வாங்க.
முதல்ல தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவருக்கும் வந்து நான் பேரை சொல்லக்கூட டைம் பத்தலை நமக்கு. எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய சட்ட ஆலோசகர் வந்து அருமையான கருத்துக்களை வந்து நம்ம சங்கங்களுக்கு வந்து இன்றைக்கி முன் வச்சிருக்கிறாங்க. நிறைய விஷயங்களை வந்து இதை வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து இன்றைக்கி வந்து நமக்கு அதை முக்கியத்துவம் கொடுத்து அதை சொல்லியிருக்கிறாங்க. இது சங்கங்களாக இருக்கட்டும், அந்த சங்கத்தை வச்சு அறக்கட்டளை நிறுவனங்களாக இருக்கட்டும், இதை வந்து நம்ம மெயினாக வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயமா வந்து இன்றைக்கி முன்னெடுப்பு வச்சு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நமக்கு இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து ஒரு நூறு பேர் கண்டிப்பாக வந்து நம்ம தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை வந்து நம்ம வந்து வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட்டு போட்டு ஊர்வலமாக போய் அவரை சந்தித்து இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான மகத்துவத்தை வந்து நம்ம எடுத்துரைக்கப்படணும் அப்படின்றதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்டா வர்ற பாராளுமன்ற தேர்தல் வந்து குறுகிய காலம்தான். ஆனால் அந்த குறுகிய காலத்துலையும் இதை வந்து நம்ம கையில் எடுக்கும்போது ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதையும் வந்து அருமையாக எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து குறிப்பாக இது மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையில் நான் செயலாளராகவும் இருக்கிறேன். நிறைய விஷயங்களை வந்து நம்ம மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த விஷயத்தை தான் வந்து மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக வந்து நான் செய்கிறதுக்கு வந்து அதுக்கும் உறுதுணையாக இருந்து அந்த நூறு நபர்களில் எங்களுக்கு எத்தனை நபர் நீங்கள் கூப்பிட சொல்கிறீங்களோ அதுக்கும் வந்து நான் உறுதுணையாக இருக்கிறேன். கண்டிப்பாக அதற்கான செயல்பாடுகளையும் வருவோம். அதுபோல் தேவேந்திரகுல வேளாளர் இந்த பொதுநலச்சங்கம் வந்து அருமையான தலைவர்கள், செயலாளர்கள் எல்லாருமே வந்து சிறப்பை வந்து இந்த மக்களுக்கு பாடுபடுவதற்கான நல்ல செயல்பாடுகள் இருக்காங்க. அவங்களோட இணைந்து நம்மளும் வந்து செயல்படுவோம். கண்டிப்பாக அதில் நம்மளும் நம்மளால் முடிந்த பங்களிப்புகளை கொடுத்து அந்த வளர்ச்சிக்கு வந்து பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.
பட்டியலின வெளியேற்றம் அப்படின்னு நம்ம அர்ஜ் பண்ணுறோம், நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் அது. அப்படிங்கும்போது நம்மளோட சாலிடாரிட்டி இருந்தால் தெரிஞ்சால் மட்டும்தான் அதர் பொலிட்டிக்கல் பார்ட்டி நம்மளுக்கான தகுதியை கொடுப்பாங்க. அதுக்கு நம்ம சாலிடாரிட்டி எப்படி தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், நம்ம போய் ஒற்றுமையாக இருந்து ஒன்று தெரியப்படுத்தலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் அஃபீஷியல் ரெக்கார்டில் சாதி சான்றிதழ் வாங்கிட்டோம்னு சொன்னாலே அவங்களுக்கு அஃபீஷியல் ரெக்கார்டே போயிடும். வேற பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஆமாம் இவங்க தேவேந்திர குல வேளாளர் ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரெக்கார்டு தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம சமுதாய மக்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கறதுக்கு முன் வருவாங்க. அந்த இது பண்ணலை அப்படின்னு சொன்னால் கொடுக்க மாட்டாங்க. கொடுக்காததுக்கு காரணம் நம்ம தான். நம்ம வந்து நம்மளோட தப்பை நம்ம என்னைக்கு ஒத்துக்கிறோமோ அதை சரி பண்றோமோ அன்னைக்கு மட்டும்தான் நம்ம வந்து முன்னேற முடியுமே ஒழிய, நம்மளை வந்து எப்போதுமே நம்ம மக்கள்ல நிறைய பேர் சொல்றதை நான் கே பார்த்துருக்கேன், கேட்டிருக்கிறேன். அவன் என்னைய சப்ரஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றான்.
இல்லவே இல்லை. நம்ம அவங்கள்ட்ட இருந்து வீறு கொண்டு எழுதுறதுக்கு நம்மளால முடியும்.
மாறி போயிட்டா பாருங்க, யாரும் தெரியல.
நம்ம யாரும் வந்து யாருக்கும் அடிமையா இருக்கலாம் அவசியமே இல்லை.
வந்துட்டானா மாறி தெரியல, பார்த்து கீழே தான் செக் எல்லாம் கொண்டாக்ட் தான்.
அடிமை இருக்கணுங்கிற அவசியமும் நம்மளுக்கு யாரும் வந்து இதெல்லாம் இல்லை. நம்ம மக்கள், நம்மளோட பேரண்ட்ஸு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய பெரிய நிலக்கிழார் எல்லாரும்.
அது நம்ம பசங்க தெரியல, மாறி இதுதான் பண்ணுறாங்க, செக் பண்ணுறாங்க. இதான்
நீங்கள் உங்கள் ஊரில் போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்குன்னு சொந்த நிலம் இருக்கும்.
யாருன்னு தெரியல, யாருன்னு தெரியல.
மிஞ்சி போனால் இந்த போன தலைமுறையில இந்த தலைமுறையில் அதை வித்திருப்பீங்களே ஒழிய உங்கள் சொந்த நிலம் இல்லாமல்லாம் நம்ம சமுதாயத்தில் இருக்கவே மாட்டாங்க. சரியா? நம்ம நிலக்கிழார் நம்மளோட நம்ம வந்து நல்லா இருந்தவங்க. இப்போ சப்ரஸ் ஆகிட்டோம் நம்ம மக்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாததுனால தான். தயவு செய்து அந்த ஒற்றுமையா இந்த ஒரு விஷயத்துல எல்லாத்துக்கிட்டையும் நம்ம சமுதாய மக்கள்கிட்ட சொல்லுங்க, சாதி சான்றிதழ் வாங்க சொல்லுங்க. பர்டிகுலரா டிகேவின்னு போட்டு வாங்குங்க, தேவேந்திர குல வேளாளர்னு போட்டு வாங்குங்க. உங்க நீங்க வாங்கிட்டீங்கன்னா அதோட நம்ம வேலை முடிஞ்சிருச்சுன்னு விடாதீங்க. உங்க ஊர்ல உள்ள நம்ம மக்களுக்கு சொல்லுங்க, எல்லாம் வாங்குங்க, அதை என்ஷூர் பண்ணுங்க.
அதான் கேட்க மாட்டேன்.
தப்பி ஒன்றும் தப்பு இல்லை சார், வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேளுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதை பத்தி ஒன்றும் கே கேட்கறதுல ஒன்றும் நம்ம குறைஞ்சி போக போறதில்ல. அவர் சொல்ற ஆமா வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றதுல அவர் குறைஞ்சி போக போறதில்ல. எல்லாருக்கும் அந்த ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் வலியுறுத்துறதுக்கு விரும்புகிறேன். போன செயற்குழு கூட்டத்தில் கிட்டத்தட்ட நிறைய டைம் இதுக்கான விஷயத்தை தான் பேசணும். அதுக்கு அடுத்த விஷயம் பேசணும், ஆனால் அதுக்கான தேவை அதுக்குள்ளே வந்து அந்த இதை வந்து எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக வந்து யூஜிசியில் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தது. அதாவது எஸ்சி எஸ்டி கம்யூனிகேட்டில் நம்ம அந்த இதை வந்து எடுத்துட்டாங்க. இப்போ வரைக்கும் பர்டிகுலராக ஐஐடிஸ் அண்ட் என்ஐடிஸில் அதுதான் நடைமுறையில் இருக்குது. இப்போ வரைக்கும் நான் குவாலிஃபைடு டாக்டரேட்டு, பட் என்னால் வந்து ஐஐடிக்குள்ளே போக முடியாது. அதுக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால், நான் குவாலிஃபைடு பர்சனாக இருந்தாலும் நீ வந்து என்ஐடிஸ் அண்ட் ஐஐடிஸில் பிஹெச்டி முடிக்கலை அப்படின்னு ஒரு ரீசன். இது வந்து ஒரு way of removing the candidate.
Postdoc வேற கேட்குறாங்க, போஸ்டாக் கேட்குறாங்க.
எதையாவது ஒன்று ரீசன் சொல்லி அந்த போஸ்டுக்குள்ள நம்ம எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்ல வச்சிடறான்.
இந்த இடத்துல நானும் ஒன்று சொல்லிடுறேன் சார். ஆக்சுவலி என் ஒய்ஃப் வந்து மேத்ஸில் டாக்டரேட்டு, யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர், எம்பியில் எஸ்ஆர்எஃப், பிஹெச்டியில் எஸ்ஆர்எஃப். உள்ளே போக முடியல. ஏன்னா போஸ்டாக் கிடையவே கிடையாது. மேக்ஸில் போஸ்டாக் இல்லை, நம்ம உறவுல யாருமே கிடையாது போஸ்டாக்ல.
கிடையாது. அதாவது என்ன பண்றாங்கன்னா, தேவைப்படுற இடத்துல அவங்களுக்குன்னு ஒரு ஹையர் கம்யூனிட்டிஸுக்கு தேவைப்படுற இடத்துல ஒரு விஷயம் வேணும்னா அதுக்கு ரிலாக்ஸேஷன் பண்றாங்க.
நான் கேட்குறேன், செக் பண்ணுறேன் சிஸ்டம். இங்கே
உங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும்.
இல்லை, ஈவன் அண்ணா யூனிவர்சிட்டிலே கிடையாது. இந்த வருஷம் தான் போஸ்டாக் எடுத்திருக்காங்க. லாஸ்ட் இயர் நோட்டிஃபிகேஷன் போஸ்டாக் வந்தது.
சரி சரி
அதனால இது எல்லாத்தையும் சரி பண்ணி நம்ம வந்து செய்யணும்.
ஓகே
நம்ம மக்கள்கிட்ட ஒற்றுமையை வலியுறுத்த. நன்றி.
சார், கொஞ்சம் உள்ள வரீங்களா ப்ளீஸ்? ஒரு அஞ்சு நிமிஷம்.